2028 ஒலிம்பிக்கில் 6 கிரிக்கெட் அணிகளுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. 2028இல் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் ஒலிம்பிக்கிற்கு 6 கிரிக்கெட் அணிகள் மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு 128 ஆண்டுகளுக்கு பிறகு ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் விளையாட அனுமதிக்கப்பட்டுள்ளது என மகிழ்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. ஐசிசியில் முழுநேர உறுப்பினராக 12 அணிகள் இருக்கும் நிலையில் இதில் வெறுமனே 6 அணிகள் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்கள், பெண்கள் பிரிவில் 6 அணிகள் கலந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. T20 வடிவில் நடைபெறும் இந்த ஒவ்வொரு அணியிலும் 15 பேர் தேர்வு செய்யப்பட்டு மொத்தமாக 90 பேர்கள் ஒலிம்பிற்கு தேர்வாக இருக்கிறார்கள். ஒலிம்பிக்ஸை நடத்தும் அமெரிக்க அணி தானாகவே தேர்வானதால் மீதமுள்ள 5 அணிகள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். இந்த அணிகள் தேர்வு முறைகள் குறித்து தற்போது எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. விரைவில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1900ஆம் ஆண்டு ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் நடைபெற்றது. 2 நாட்கள் போட்டியாக இது நடைபெற்றதும் குறிப்பிடத்தக்கது. 128 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் கிரிக்கெட் போட்டி என்பதால் கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.